ஒரு தேசத்திற்கு மிக முக்கியமான தேவை பணமோ பொருளாதாரமோ அல்ல, பரிசுத்தம். முக்கியமாக இந்த விபச்சார பாவம் இருக்கக்கூடாது. விபச்சார பாவம் இல்லாத சமுதாயமே சரியான சமுதாயம், நீதியான சமுதாயம். அப்படிப்பட்ட சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் மாற கர்த்தரை நாம் வேண்டிக் கொள்வோம். கர்த்தருடைய கிருபை நம்மில் பெருகட்டும். நாம் ஒவ்வொருவரும் இதற்காக நாம் ஜெபிப்போம். பரிசுத்தத்தை காத்துக் கொள்வோம். நம் தேசமும் அடுத்து வரும் தலைமுறைகளும் சமாதானமாய் வாழ நம்மளுடைய பரிசுத்தம் தான் முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் பரிசுத்தமாய் வாழ்வது, நம் வாழ்க்கையில் நாம் நீதியின்படி வாழ்ந்து நம் தேவையான சட்ட திட்டங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம் சமுதாயத்தில், நம் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நம் சமுதாயத்திலும் கடைபிடிக்க வேண்டிய நீதி முறைகளை கர்த்தர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஒரு பெண் விபச்சாரம் செய்தால் அந்த பெண்ணின் பிள்ளைகள் கர்த்தருடைய சபைக்கு உட்பட்டு வரக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இது அந்த காலத்தில் சொல்லப்பட்ட சட்டமாக இருக்கிறது. இது கிருபையின் காலமாய் இருக்கிறது. இதன் பொருள் என்னவென்றால், விபச்சார பாவம் செய்கிற ஒரு மனிதன் தன் சரீரத்திலும் தன் இருதயத்திலும் சுத்தம் இல்லாமல் விபச்சார பாவம் இருக்குமானால் திருச்சபையில் வந்து திருவிருந்தில் பங்கு பெறக்கூடாது. இதனால் மிக பெரிய தண்டனைகள் வரும் என்பது கர்த்தருடைய வார்த்தையா இருக்கிறது. இதை குறித்து ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்திலும் வாசித்து பார்க்கலாம். விபச்சார பாவம் என்பது கர்த்தர் மிகவும் அருவருக்கிற பாவம். இந்த பாவம் செய்கிற மனிதனை கர்த்தர் அருவருக்கிறார். அந்த பாவத்தோடு கூட திருச்சபைக்கு வரக்கூடாது. ஒருவேளை தவறு செய்திருந்த மனிதன் மனம் வருந்தி பாவ அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு திருந்தி இருந்தால் நிச்சயம் கண்டிப்பாக இந்த காலத்தில் திருச்சபைக்கு வரலாம், கர்த்தருடைய சன்னதியில் பங்கு பெறலாம், தவறில்லை. ஆனால் பாவம் மன்னிக்கப்படாமல் அந்த பாவத்தோடு கூட அந்த பாவத்தை செய்து கொண்டே விபச்சார பாவத்தை தன் சரீரத்திலோ தன் இருதயத்திலும் இருக்கக்கூடாது. கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. இரண்டு மனமும் சரீரமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அந்த பாவம் செய்திருந்தால் அதை தொலைத்திருக்க வேண்டும், இல்லை என்றால் பாவம் செய்யாமலே இருக்க வேண்டும். அப்படி பரிசுத்தமாய் இருக்கிறவர்களே கர்த்தருடைய திருச்சபைக்குள் வர வேண்டும் என்பது கர்த்தருடைய கட்டளையாய் இருக்கிறது. இதை கடைபிடித்தால் நாம் நன்றாக இருக்கலாம். பரிசுத்தம் என்பது கர்த்தருக்கு மிகவும் பிடிக்கும். அதுவும் விபச்சார பாவம் என்பது கர்த்தருக்கு மிக அருவருப்பானது. அதை கர்த்தர் மிகவும் வெறுக்கிறார். அம்மோனியரும் மோவாபியரும் சபைக்கு உட்படலாகாது எந்த நாளிலும் என்று சொல்லியிருக்கிறார். இது அந்த காலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு இரண்டு இனத்தவரை பற்றி சொல்லப்பட்ட கருத்து. ஆனால் இதன் பொருள் என்னவென்றால் அந்த பாவத்தை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அந்த மனிதர்களே அல்ல. அவர்கள் செய்த பாவம் என்றால் மிகவும் ஒழுக்கக்கேடாய் நடந்தவர்கள். மோவாபியர்கள் என்பவர்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் என்று பார்த்தால் அது லோத்தின் பெற்றோர்களாய் இருக்கிறார்கள். லோத்து தான் அவருடைய தகப்பனாய் இருக்கிறார். அப்படி என்றால் அவர்கள் பாவத்தில் பிறந்தார்கள். பாவம் செய்து மிகவும் அருவருப்பான காரியங்களை செய்து அதன் வழியாய் வந்தவர்கள். அப்படி என்றால் அந்த மாதிரியான பாவங்கள், அதாவது கற்பு நெறி தவறுதல், மிக நெருங்கிய உறவிலேயே தவறு செய்தல் போன்ற காரியங்கள், மொத்தத்தில் விபச்சார பாவம், ஓரின சேர்க்கை, லெஸ்பியன், இன்னும் பலவிதமான விபச்சார பாவங்கள் எத்தனை இருந்தாலும் அத்தனையும் கர்த்தர் அருவருக்கிற காரியம். இதற்கு மன்னிப்பே கிடையாது. மனம் திரும்பினால் ஒழிய கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போகலாம் என்ற நினைவு கூட தேவையே இல்லை. இவர்களுக்கு நினைத்து பார்க்க கூட தேவையில்லை. இப்படிப்பட்ட பாவம் செய்கிற யாருமே கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. கர்த்தருடைய சபைக்கும் அருகதையற்றவர்கள் என்பதே கர்த்தருடைய செயலாய் இருக்கிறது. கடினமாக தான் இருக்கும். இப்படிதான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். வேத வாக்கியம் நமக்கு அப்படி சொல்லுகிறது. அம்மோனியரும் மோவாபியரும் என்றால் அவர்கள் செய்த பாவங்கள். அவர்கள் இஸ்ரவேலரை வெறுத்தார்கள். அவர்கள் வனாந்திர பயணத்தில் வரும்போது அவர்களுக்கு விரோதமாக செயல்பட்டார்கள். அவர்களை சபிக்கும்படி பிலேயாமை கூலி கொடுத்து வரவழைத்தார்கள் தீர்க்கதரிசியை. இப்படியாக செய்ய நினைத்ததினால் அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக செயல்பட்ட காரியங்கள், கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாய் செயல்பட்ட பாவம். அடுத்ததாக விபச்சார பாவம், ஒழுக்கம் கெட்ட மிக மோசமான கற்பு நெறி தவறிய விபச்சார பாவங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் அவர்களிடத்தில் இருந்தது. அப்படிப்பட்ட காரியங்கள் இருப்பவர்கள் யாரா இருந்தாலும் திருச்சபைக்கு வர தகுதியற்றவர்கள் என்று சொல்லுகிறது. சபையில் இருந்து கொண்டு, திருச்சபையில் இருந்து கொண்டு இப்படிப்பட்ட பாவங்களை செய்து கொண்டு இருந்தால் அவர்களின் அவர்களுடைய நிலை ரட்சிக்கப்படாதவர்களின் நிலையை காட்டிலும் மிக கடினமாய் இருக்கும். இது வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற சத்தியம். அடுத்ததாக நம் நாம் இருக்கிற இடங்கள், நம் வீடு, நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம் சரீரம் பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆஹ் ஆவிக்குரிய பரிசுத்தமும் சரி, உடல் ரீதியான சுத்தமாய் எப்பொழுதும் குளித்து சுத்தமான உடைகளை அணிந்து சுத்தமாய் இருக்க வேண்டும். வீடுகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம் சுற்றுப்புறத்தை சுத்தமாக சுகாதாரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் வருகிற இடம், கர்த்தர் வந்து நம்முடன் வாசம் பண்ணுகிறார், அப்படிப்பட்ட இடங்கள் சுத்தமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த சுத்தத்தை நாம் பராமரிக்க வேண்டும். அடுத்ததாக, ஒரு மனிதனுடைய வேலைக்காரன் அவனுடைய கொடுமைக்கு தப்பி, அவனுடைய எஜமான் மிகவும் கொடுமைப்படுத்தினதினால் அவனை விட்டு புறப்பட்டு ஓடி வந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக, தன் எஜமானிடத்திடமிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக ஓடி வந்து நம்மிடம் அடைக்கலம் புகுந்தால் அந்த மனிதனை நாம் பராமரிக்க வேண்டும். என்னை அடைக்கலமாக தேடி வந்த மனிதனுக்கு நான் உதவி செய்து தங்குமிடம் ஆகாரம் கொடுத்து அந்த மனிதனை பாதுகாக்க வேண்டும். இதுவே கர்த்தருடைய கட்டளையாய் இருக்கிறது. இது நீதியாய் இருக்கிறது. இது கர்த்தருடைய கண்களுக்கு பிரியமானதாய் இருக்கிறது. அதை விட்டு விட்டு அந்த மனிதனை மீண்டும் தன் எஜமானிடத்தில் ஒப்புவிக்க கூடாது. வந்து கேட்டால் கூட நாம் அனும அனுமதிக்க கூடாது. அந்த மனிதனை கனிவோடு நடத்தி, அந்த மனிதனை கொடுமைப்படுத்தாமல் கனிவோடு நடத்தி ஆறுதலாய் நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேலின் குமாரத்தி பாவம் செய்யக்கூடாது, வேசித்தனம் பாவம் செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். மிகவும் பரிசுத்தமாக தன்னை காத்துக்கொள்ள வேண்டும். ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற கற்பு நெறி தவறாமல் இருக்க வேண்டும். திருமணம் ஆகும் வரை தன் கன்னித்தன்மையை காத்து கொள்ள வேண்டும். திருமணம் ஆன பின்பு கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் என்று ஒருவருக்கொருவர் கற்பு நெறி தவறாத ஒழுக்கமான வாழ்க்கை வாழ வேண்டும். இதுவே கர்த்தருக்கு பிரியமான காரியமாயிருக்கிறது, கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மகா கேடுள்ள, மகா கர்த்தருக்கு அருவருப்பான இப்படிப்பட்ட காரியங்கள் இஸ்ரவேலில் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் மத்தியில் இப்படிப்பட்ட பாவங்கள் இருக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்ததாக, ஒரு பெண் தவறான நடத்தையினால் நடந்து பாவம் செய்து, விபச்சார பாவம் செய்து அதனால் வரும் பணத்தை கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு நீதியை கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்தது, நாய் நாயை விற்ற அந்த பணத்தை கொண்டு வந்து காணிக்கை செலுத்தக்கூடாது, அதுவும் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய சகோதரனாகிய ஒருவர், அதாவது கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர், நாம் ஒரு கர்த்தருடைய இன்னொரு பிள்ளைக்கு பணம் கடனாக கொடுக்கிறோம் அல்லது உணவு தானியங்கள் கடனாக கொடுக்கிறோம் என்றால், அப்படி நாம் கொடுக்கும் பொழுது அவர்களிடத்தில் வட்டி வாங்கக்கூடாது.
நாம் அந்நியரிடத்தில் வட்டி வாங்கலாம், ஆனால் நம்முடைய சகோதரர்களில் ஒருவனிடத்தில் நாம் வட்டி வாங்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படியாக கர்த்தர் நம்மை பரிசுத்தமாய் வாழ வேண்டும், பிறர்க்கு உதவியாக இருக்க வேண்டும், நீதியின்படி வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இங்கு சகோதரன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் வட்டி வாங்கக்கூடாது. அந்நியராய் இருக்க இருப்பவர்கள் என்றால் புறஜாதியார், மற்றவர்களிடத்தில் வட்டி வாங்கலாம். இது நாம் ஏதாவது ஒரு காரியத்திற்காக பொருத்தனை செய்து கொண்டால் அதை தாமதம் இல்லாமல் உடனே செலுத்த வேண்டும், தாமதிக்க கூடாது. அடுத்தவர் தோட்டத்திற்கு போகிறோம் என்றால் அங்கு நிறைய கனிகள் பழுத்து தொங்குகிறது என்றால் அந்த கனிகளை எடுத்து புசிக்கலாம், தவறில்லை. அந்த பழத்தை நாம் ஆசை தீர நமக்கு பிடித்த வரைக்கும் அந்த திராட்சை பழங்களை பறித்து சாப்பிடலாம். ஆனால் அரிவாளால் அறுக்கக்கூடாது, அதை சுமந்து கொண்டு எடுத்துக்கொண்டு வரக்கூடாது. நம்மால் புசிக்க ஆசைப்பட்ட அந்த பழங்களை நாம் புசிக்கலாம். இது எவ்வளவு நீதியான செயலாய் இருக்கிறது. அந்த திராட்சை தோட்டத்தின் முதலாளியின் உழைப்பு அதில் இருக்கிறது, அவர்களுடைய ஆசீர்வாதம் அதற்கு. அதை நாம் பட்சித்து கொண்டு போவது போல இருக்கும். அதனால் வேண்டுமென்றால் தேவையானதை சாப்பிடலாம், ஆனால் அதற்கு மேல் சுமந்து கொண்டு போகக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இது எவ்வளவு நீதியான செயலாய் இருக்கிறது. கர்த்தருடைய நீதி செயல்படும் போது அந்த இடத்தில் எந்த விதத்திலும் யாருக்கும் பாதிப்பு இல்லாத ஒரு நீதியாய் இருக்கிறது. கர்த்தருடைய நீதி நியாயங்களை எல்லாம் படித்து பார்க்கும்போது அது இரண்டு புறங்கள் இருக்கிறது. அதாவது ஒரு பிரச்சனை என்றால் இரண்டு இரண்டு விதமான கூட்டத்தார், இரண்டு குரூப்புகள் இருப்பார்கள். அப்படி இவர்களுக்கும் பாதிப்பில்லாமல் இவர்களுக்கும் பாதிப்பில்லாமல் நீதியான ஒரு செயலை கர்த்தர் செய்வார். அந்த சட்டத்திட்டங்கள் அப்படியே நமக்கு போதிக்கின்றன. இப்பொழுது ஒரு மனிதன் தவறு செய்கிறான் என்றால் அவனுக்கு தான் தண்டனை வரும். தவறு செய்யாத மனிதனுக்கு தண்டனை வராது. இத்தவறு செய்யாத மனிதன் தண்டனை வராததினால் அவன் சமாதானமாய் இருப்பான். தவறு செய்தவன் நாம் செய்தோம், அதனால் நாம் இந்த தண்டனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவன் மனம் அதை ஏற்றுக்கொண்டு விடும். அப்படியானால் கர்த்தருடைய நீதி நியாயங்கள் என்பது மிக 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 சரியானதாய் இருக்கிறது. எல்லோருக்கும் சமாதானத்தை தரக்கூடியதாய் இருக்கிறது. கர்த்தருடைய வழிகள் அவ்வளவு அற்புதமானதாய் இருக்கிறது. இது எப்படிப்பட்ட காரியம்! கர்த்தருடைய ஆசீர்வாதம் மிக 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 பெரியதாய் இருக்கிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய நீதி நியாயங்களை நாம் கற்றுக்கொள்வோம். நம் கைகளில் வேத புத்தகத்தின் வடிவில் கர்த்தருடைய சித்தம் முழுவதும் நம் கைகளில் இருக்கிறது. அதை தினந்தோறும் எடுத்து வாசித்து கர்த்தரின் இருதயத்தை புரிந்து கொண்டு அவருடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொண்டு அதன்படி நாம் வாழும்போது கர்த்தர் நமக்கு மிகவும் கிருபை உள்ளவராக இருக்கிறார், சமாதானத்தை தருகிறவராக இருக்கிறார். இந்த நீதி நியாயங்களின்படி செய்யும் போது ஒரு குடும்பமோ ஒரு சமுதாயமோ ஒரு தேசமோ இந்த சட்டத்திட்டங்களை கடைபிடித்து வாழும்போது அந்த சமுதாயம் எவ்வளவு சமாதானம் உள்ளதாய் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய காரியத்தை பார்ப்போம். ஒரு ஊரில் பத்து பெண்கள் விபச்சாரம் செய்கிறார்கள் என்றால் அந்த பத்து பெண்களால் பத்து குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த பல குடும்பத்தின் நிம்மதி கெட்டு போகும். அந்த தவறு செய்கிற ஆண்கள் தங்கள் மனைவியிடமோ தன் பிள்ளைகளிடமோ அன்பாய் இருக்க மாட்டார்கள். அவர்களை அன்போடு கவனித்துக் கொள்ள மாட்டார்கள். பாவம் செய்கிற எந்த ஆணும் ஒரு குடும்பத்தை அன்பாக கவனித்துக் கொள்ள மாட்டான். ஏனென்றால் அந்த மனிதனின் அன்பு வேறு இடத்தில் சென்று விட்டது. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது அந்த குடும்பம் எவ்வளவு வேதனைப்படும், அந்த கஷ்டம் எவ்வளவு படும். கர்த்தர் சொல்லுகிற இந்த கற்பு நெறி தவறாத வாழ்க்கை, விபச்சாரம் ஒரு பெண் செய்தால் உடனே அவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்றால் எந்த பெண்ணும் விபச்சாரம் செய்ய மாட்டாள். உயிரே போனாலும் நான் மானத்தோடு வாழ்கிறேன் என்பாள். அப்படிப்பட்ட பெண்கள் ஒழுக்கமாக இருக்கும்போது எந்த ஆணும் பாவம் செய்துவிட முடியாது. இதனால் ஒரு சமுதாயமே ஒரு தேசமே பரிசுத்தமாய் இருக்கும். இதனால் உலகத்தில் வாழ்கிற எல்லா அந்த தேசத்தின் மனிதர்கள் எல்லோரும் எல்லா குடும்பமும் சமாதானமாய் இருக்கும். அந்த ஒரு ஆண் ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் அந்த ஆண் இன்னொரு பெண்ணிடம் போய் தவறாக நடக்க முடியாது. வேறொரு அன்பு ஒரு ஒரு பெண்ணிடம் அன்பு செலுத்த வாய்ப்பில்லை என்று சொல்லும் போது தன் மனைவியிடம் அன்பு செலுத்துவான். தன் பிள்ளைகள் தான் தன் வாழ்க்கை என்று தன் பிள்ளைகளை அக்கறையாக கவனித்துக் கொள்வான். அந்த குடும்பம் மிக செழிப்பானதாக, அதனுடைய செழிப்பு என்பது மன சந்தோஷத்தின் அளவில் இருக்கிறது. அதிக பணம் பொருள் தேவையில்லை. எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலும், ஒரு கூரை வீட்டில் எளிய உணவுகளை சாப்பிட்டு வாழ்ந்தாலும் அந்த குடும்பம் சமாதானம் உள்ளதாக, சந்தோஷம் உள்ளதாக இருக்கும். இது எப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கை! ஒரு தேசத்திற்கு மிக முக்கியமான தேவை பொருளாதாரமோ அல்ல, பரிசுத்தம். முக்கியமாக இந்த விபச்சார பாவம் இருக்கக்கூடாது. விபச்சார பாவம் இல்லாத சமுதாயமே சரியான சமுதாயம், நீதியான சமுதாயம். அப்படிப்பட்ட சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் மாற கர்த்தரை நாம் வேண்டிக் கொள்வோம். கர்த்தருடைய கிருபை நம்மில் பெருகட்டும். நாம் ஒவ்வொருவரும் இதற்காக நாம் ஜெபிப்போம். பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். நம் தேசமும் அடுத்து வரும் தலைமுறைகளும் சமாதானமாய் வாழ நம்மளுடைய பரிசுத்தம் தான் முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.